வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். புது அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 6 ஃப்ளாட்டுங்க. அதில் 4 ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஃப்ளாட் மட்டும்தாங்க இருக்குது. புது அப்பார்ட்மெண்ட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரை பாருங்கள், காமிக்கிறோம். கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாங்க. லிஃப்ட் வசதி இருக்குதுங்க. சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணி இருக்கிறாங்க. இந்த புது அப்பார்ட்மெண்ட்டு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஆர்ட்ஸ் காலேஜுங்க, மரவனேரி பக்கத்தில் சென்ட் பால் ஸ்கூலுக்கு அருகாமையில் தாங்க இந்த புது அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏ பிளாக்கில் 3 அப்பார்ட்மெண்ட்டுங்க, பி பிளாக்கில் 3 அப்பார்ட்மெண்ட்டுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு இருக்குதுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் இருக்குதுங்க. ஹால் பாருங்கள், பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ரூம் இருக்குதுங்க. டைனிங் ரூம் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. 2 பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஏ பிளாக்கில் பார்த்தீங்கன்னா சதுரடி பார்த்தீங்கன்னா 924 சதுரடிங்க. விலை 68 லட்சங்க. பி பிளாக் பார்த்தீங்கன்னா 1024 சதுரடிங்க. விலை பார்த்தீங்கன்னா 72 லட்சங்க. பேங்க் லோன் வசதியும் செஞ்சுக்கலாங்க. மொத்தம் 6 அப்பார்ட்மெண்ட்டுங்க. அதில் 4 ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஃப்ளாட் மட்டும்தாங்க. நம்ம சேலம் சிட்டிக்குள்ளார ஆர்ட்ஸ் காலேஜ் மரவனேரி பக்கத்தில் சென்ட் பால் ஸ்கூலுக்கு அருகாமையிலே இந்த அப்பார்ட்மெண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பேங்க் லோன் வசதியும் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.